முழுமை அறிவு என்ற பெயரில் நாங்கள் இலக்கியம், தத்துவம், ஆன்மீகம், தியானம், மேலை இலக்கியம், மேலை தத்துவம், இஸ்லாமிய தத்துவம், கிறிஸ்தவ தத்துவம் உட்பட பல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு அமைப்பை உருவாக்கி நடத்தி கொண்டிருக்கிறோம். அது சார்ந்து பல்வேறு வகுப்புகள் நடக்கும்போது பல்வேறு நபர்கள் தங்களுடைய ஐயங்களை கேட்கிறார்கள். அதில் ஒன்று, தாங்கள் பல ஆண்டுகளாக இந்த மாதிரியான விஷயங்களை அறிந்து கொண்டிருப்பதாகவும் கேட்டு தெரிந்து கொண்டிருப்பதாகவும் மேலதிகமாக ஒரு வகுப்பில் என்ன பயன் என்று கேட்குறாங்க. இங்கே ஒரு சாமானியர் எப்படி மரபு இலக்கியத்தை, ஆன்மீக இலக்கியத்தை தெரிந்து கொள்கிறார்? அதற்கு இங்கு இருக்கக்கூடிய, இன்றைக்கு இருக்கக்கூடிய புகழ்பெற்ற வழிமுறை என்பது சொற்பொழிவு என்பதுதான். அது நெடுங்காலமாக இருந்து வருகிறது. சொற்பொழிவு 150 ஆண்டுகளாகத்தான் இந்த சொற்பொழிவு முறை நமக்கு புகழ்பெற்றிருக்கிறது. அதற்கு முன்னால் அது உபன்யாசம் என்ற பெயரிலே வேறொரு வடிவத்தில் இருந்தது. இந்த மத சொற்பொழிவுகள் இன்றைக்கு எல்லா ஆலயங்களிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. புகழ்பெற்ற சொற்பொழிவாளர்கள் இருக்கிறார்கள், பல மணி நேரம் தொடர்ந்து உரையாற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்வுகளுக்கு 5000 10,000 பேர் திரண்டு போய் கேட்கிறார்கள். இதெல்லாம் சிறந்த விஷயங்கள் தான். அதிலே பலர் பேர் மேலே எனக்கு நல்ல மதிப்பு உண்டு. அவருடைய பணி போற்றுதற்குரியது என்பதுதான் என்னுடைய கருத்து. நானே பலருடைய உரைகளை விரும்பி கேட்பதுண்டு. ஆனால் அதற்கு ஒரு அளவு இருக்கிறது. அது ஒரு அழைப்பு மட்டும்தான். அது ஒரு பொதுவான ஆர்வம் கொண்ட ஒருவருக்கு மரபிலே என்னென்ன இருக்கிறது, மரபினுடைய சுவையை காட்டுவது மட்டும்தான். அது எப்படி இருக்கும் என்றால், இங்கே 5000 பேர் இருந்தால் 5000 பேருக்கு ஒரு சராசரி இருக்கிறது. 2000 பேர் இருந்தால் 2000 பேருடைய சராசரியாக மாறிவிடும். அந்த சராசரிக்கு தான் அந்த உரை நிகழ முடியும். ஒரு உரையாற்றுபவர் மேடைக்கு வந்ததுடனே ஒரு 4-5 விஷயங்களை எடுத்து போடுவார். நம்பர்ஸ் 4-5 விஷயங்களை எடுத்து போடுவார். ஒரு ஜோக் சொல்லுவார், ஒரு குட்டி கதை சொல்லுவார், ஒரு சின்ன ஆன்மீக தத்துவம் சொல்லுவார், ஒரு மேற்கோள் சொல்லுவார். இதில் எதற்கு அந்த அரங்கு எதிர்வினையாற்றுகிறதோ அதை நோக்கி அவர் தன்னுடைய உரையை திருப்பி கொண்டு செல்வார். உரை என்பது ஒரு நிகழ்த்து கலை. அங்கே மேடையில் ஒருவர் இருக்கிறார், எதிரில் ரசிகர்கள் இருக்கிறார்கள், அவருக்கும் அவர்களுக்குமான ஒரு உரையாடலாக தான் அந்த மேடை உரை நிகழ்கிறது. ஆகவே அதற்கு ஒரு தன்னிச்சையான தன்மை ஒன்று இருக்கிறது. இன்னொன்று, ஒரு உரைக்குள் ஒருவரை கொண்டு வந்து விட்டால் அதன் பிறகு ஒரு ஃபுட்பால் காலுக்கு கிடைத்த உடனே ஒரு சிறந்த போர் வீரன் அதை தட்டி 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 கோல் வரைக்கும் கொண்டு சேர்ப்பது போல விடாமல் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு பேச்சாளருக்கு இருக்கிறது. ஆகவே அவர் தொடர்ந்து பொழிந்து கொண்டே இருப்பார். அதற்கு இடைவெளிகள், நிறுத்தங்கள் இருக்காது. இன்னொன்று, மேடை உரை நீண்ட நேரம் நிறையும் போது நிறைய இடைவெளிகள் தேவைப்படுகிறது. அதாவது ஒரு கருத்தை புரிந்து கொள்ளாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதில் அடிநிலையில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அவர்களுக்கு அவ்வப்போது இளைப்பாறுதல் அளிக்க வேண்டும். அதற்கு நிறைய நகைச்சுவைகள் அளிப்பார்கள். இந்த நகைச்சுவைகள் ஒரு உரைக்கு அவசியம் தேவை. ஆனால் அதற்கு சில பிரச்சனைகள் இருக்குது. நகைச்சுவை ஒரு குறிப்பிட்ட மனநிலையை உருவாக்குகிறது, சிரிக்கக்கூடிய மனநிலையை உருவாக்குகிறது. இந்த சிரிக்கக்கூடிய மனநிலை காரணமாக என்ன நிகழ்கிறது என்றால், அந்த தீவிரமான கற்றல் மனநிலை போய்விடுகிறது. ஒரு ஆன்மீக இலக்கியத்தையோ ஒரு சிறந்த செவ்வியல் கிளாசிக் லிட்ரேச்சரையோ இலக்கியத்தையோ படிக்கும்போது ஒரு ஹைட் என்று சொல்லக்கூடிய ஒரு மேலெழும் உணர்வு ஏற்படுகிறது. லோஃப்டி ஃபீலிங் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். ஒரு உன்னத உணர்வு ஏற்படுகிறது, ஒரு நெகிழ்வு ஏற்படுகிறது, ஒரு விதமான முழுமை உணர்வை நாம் அடைகிறோம். அது எல்லாமே இந்த நகைச்சுவையால் கீழே தள்ளப்படும். ஒரு பேச்சாளர் அதிகமான நகைச்சுவையை எடுத்துக்கிட்டார் என்றால் அந்த அளவுக்கு அந்த பேச்சுடைய போய்டிக் தன்மை, கவித்துவத்தன்மை, விஷன், தரிசனம், ஃபிலாசபிக்கல் கேரக்டர், தத்துவத்தன்மை ஆகியவை இல்லாமல் ஆகும். ஆகவேதான் மேலை நாடுகளிலே ஆழமான உரைகளில் முழுக்க முழுக்க நகைச்சுவை இல்லாமல் தான் பேசுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அது சாத்தியமே கிடையாது. புகழ்பெற்ற சொற்பொழிவாளர்கள் பற்றி ரசிகர்கள்ட்ட இருக்கக்கூடிய கருத்து என்னன்னு கேட்டால், சிரிக்க சிரிக்க பேசுவார் என்பது, வேடிக்கையாக பேசுவார் என்பது. அது எங்கே போய் சேர்ந்திருக்கிறது என்றால், வெறும் வேடிக்கை மட்டுமே பேசக்கூடிய, வெறுமே சிரிக்க மட்டுமே வைக்கக்கூடிய பேச்சாளர்கள் கிட்டத்தட்ட பெரும்பகுதி அப்படி ஆகிட்டாங்க. இன்றைக்கு ஒரு ஸ்டாண்டப் காமெடி என்று சொல்லக்கூடிய ஒரு மேடை வேடிக்கை நிகழ்ச்சிக்கும் ஒரு இலக்கிய சொற்பொழிவுக்கும் ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்கும் வேறுபாடே இல்லாமல் ஆகிவிட்டது. ஆனால் நெடுங்காலமாக இந்த மேடை மரபு என்பது மரபிலக்கியங்களையும் ஆன்மீக இலக்கியங்களையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு பெரும் பங்காற்றி இருக்கிறது. ஆனால் அது மட்டும் போதாது என்று சொல்ல வருகிறேன். அதிலிருந்து ஒரு வகுப்புக்கு நீங்கள் வரும்போது என்ன கூடுதலாக கிடைக்கிறது? ஒரு வகுப்பு என்பது அதற்கு ஒரு மெத்தடாலஜி இருக்கிறது, அது ஒரு கற்பிக்கும் முறை ஒன்று இருக்கிறது. அந்த முறையை கடைபிடிக்கும் போது உங்களுடைய கல்வி முழுமையடைகிறது. இரண்டாவதாக, கற்கும் பொருட்டு மட்டுமே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சுற்றம் அங்கே அமைகிறது.
கடைசியாக கற்பதற்கு உகந்த ஒரு சூழலை நாம் தேர்வு செய்து அங்குதான் அந்த வகுப்புகளை நடத்துகிறோம். ஆகவே மிக கூர்மையான ஒரு கல்வி நடக்குது. பெருந்திரளான மக்கள் கூடிய ஒரு அவையில் நடக்கக்கூடிய கல்வியிலே மிக குறைவான பகுதி தான் உண்மையான கல்வி. 3 மணி நேர வகுப்பு, 3 மணி நேர சொற்பொழிவு நடந்தால் 10லேருந்து 15 நிமிடங்களுக்குள் சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அங்கே விஷயங்களை சொல்ல முடியும். அவ்வளோதான் உங்களுக்கு கிடைக்கும். சில சமயங்கள் அது கூட கிடைக்காது. மயிர் சுட்டு கரியாகாதுங்கிறது போல் ஒன்றுமே கிடைக்காது, வெறும் சிரிப்பு மட்டும் தான் கிடைக்கும். ஆனால் ஒரு 3 நாள் வகுப்பு நாங்கள் நடத்துகிறோம் என்றால், ஏறத்தாழ 15 அல்லது 20 மணி நேர வகுப்பு நடக்கிறது என்றால் 20 மணி நேரமும் தீவிரமான கல்வி மட்டும்தான் நிகழும். அங்கு மட்டும்தான் அவ்வளோ கவனிக்கவும் முடியும். அந்த தீவிரம் அங்கே கூடுகிறது. அத்தனை பேரிடம் தீவிரம் இருக்கும்போது உங்களிடம் அந்த தீவிரம் வரும். ஆகவே தான் வகுப்பு முக்கியம். இந்த மெத்தடாலஜி என்று சொன்னேன். அந்த முறைமை என்ன? பழைய முறைமை ஒன்று இருக்கிறது, புதிய முறைமை இருக்கிறது. பழைய முறைமை என்றால் அது வேதாந்த கல்விக்குரிய முறைமை. அதே முறைமை தான் செவி இலக்கியங்களை படிப்பதற்கு தேவையானது. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், நான் வேதாந்த கல்வி வழியாக வந்தவன் என்பதனால். உதாரணமாக பழைய நூல்கள், பழைய முக்கியமான நூல்கள் எல்லாமே 2 வடிவிலே இருக்கும். சூத்திரம், காரிகை என்கிற 2 வடிவிலே இருக்கும். சூத்திரம் என்றால் நூல் என்ற அர்த்தம். முதல்ல த்ரெட்டு, சரடு, அது இறுக்கி கட்டப்பட்டதுங்கிற பொருள் அது அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. 4 வார்த்தைகள், 8 வார்த்தைகளுக்குள்ள ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க. தமிழில் திருக்குறள் ஒரு சூத்திர அடிப்படையிலான ஒரு நூல். இந்த நூல், இந்த ஒரு கருத்து என்பது உண்மையிலே ஒரு நீண்ட விவாதத்திற்கு பிறகு திரண்டு வந்த கருத்தை ரத்தின சுருக்கமாக சொல்வதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை ஒரு ஆசிரியர் நடத்தணும், ஒரு வகுப்பிலே அதை விரித்து காட்டணும். அந்த சூத்திரத்தை கற்பிக்கிறதுக்கான வழிமுறை என்று வேதாந்தம் எதை சொல்கிறது என்றால், சூத்திரத்தை ஆசிரியர் முழுக்க பொருளுரைக்க கூடாது. சூத்திரம் மாணவர் மனதிலே விரிய வேண்டும். அப்படி விரிவதற்கு தேவையான அந்த வழிமுறையை, அது எப்படிலாம் விரிய முடியும் என்பதை மட்டும்தான் ஆசிரியர் சொல்லணும். மாணவன் விரிய வைக்கணும். அப்போ தான் அது அவனுடைய வரியாகும். பெரியவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறாள், இதற்கு இப்படி அர்த்தம், இப்படி அர்த்தம், இப்படி அர்த்தம், ஒவ்வொரு வார்த்தைக்கு இப்படி அர்த்தம்னு பக்கம் பக்கமாக விளக்குனா மாணவனுடைய உள்ளம் சோர்வடையும், மூளை சோர்வடையும். அந்த வரி அவன் மனதில் நிற்காது. அவன் அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் அது 4 வரி வார்த்தையாக இருக்குது. அது விதையின் செறிவு என்று சொல்வார்கள். ஒரு விதை தான் ஆலமரமாக முளைக்குது, கடுகளவு தான் அந்த விதை இருக்கும். அவ்வளவு சிறிய விதைக்குள்ளே அவ்வளோ ஆலமரம் இருக்கிற மாதிரி சூத்திரத்துக்குள்ளே கருத்துக்கள் இருக்குது. ஆகவே அதை கற்பிக்கிறதுக்கு ஒரு முறை இருக்குது. அந்த முறையை இப்படி 3 வழியில் சொல்லுவாங்க. ஒன்று, மனனம், 2 சுவாத்தியாயம், 3 தியானம். மனனம் என்றால் அந்த சூத்திரம் மனப்பாடம் செய்யப்பட வேண்டும், முழுக்க மனப்பாடம் செய்யப்பட வேண்டும். அதற்கு தான் அது அவ்வளோ சுருக்கமாக இருக்குது. அதை ஏன் ஒரே நடையிலேயோ நீண்ட செயலொடியில் சொல்லலை என்றால், ஏன் வெண்பா மாதிரி சொல்லி வைக்கிறாங்கன்னா, ஏன் ரெண்டு பேரில் சொல்லலாம்னா, அது நினைவில் நிற்க வேண்டும், எப்போதும் மண்டைக்குள்ளே இருக்கணும். அதுக்காக தான். அதுக்கு தான் அந்த தாளக்கட்டு வேறு இருக்கும். அந்த தாளக்கட்டுக்குன்னு டக்குன்னு அந்த வாரியை சொல்லிடலாம். 2 சுவாத்தியாயம். சுவாத்தியாயம் என்பது ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொண்டு மேற்கொண்டு நாம் கற்றுக்கொள்வது. ஸ்வ அத்தியாயம். அத்தியனம் அப்படின்னா கற்றுக்கொள்வது, ஸ்வ அத்தியனம் நானே கற்றுக்கொள்வது. அந்த வரியை என் உள்ளே நான் வளர விட வேண்டும். என்னுடைய கற்பனையையும் தர்க்கத்தை அதன் மேல் போட்டுக்கொண்டே இருக்கணும். அதற்கான வழிமுறையை தான் ஆசிரியர் சொல்லணும். நாம் விரிவுபடுத்திக்கிட்டே போகணும். 3 அடிப்படையில் அதை விரிவுபடுத்தணும்னு சொல்லுவாங்க. ஒன்று, அதுவரைக்கும் நான் கற்றதன் அடிப்படையில் அதை விரிவுபடுத்தணும். அது வரைக்கும் நான் கற்ற நூலெல்லாம் அதில் போட்டு அதை விரிவுபடுத்தணும். என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து அதை நான் விரிவுபடுத்தணும். மூன்றாவதாக தான் ஆசிரியர் வழிகாட்டக்கூடிய வழியில் அதை விரிவுபடுத்தணும். அப்படி நான் விரிவுபடுத்தது தான் சுவாத்தியாயம். இந்த சுவாத்தியாயம் முடிந்த பிறகு தியானம் என்றொன்று இருக்கிறது. அது எப்படி என்றால், அந்த வரி உங்கள் மூளைக்குள் இருக்க வேண்டும். அதை சில சமயம் நீங்கள் மறந்து கூட போயிருக்கணும். உங்கள் தியானத்தில், உங்களுடைய சப்கான்ஷியஸில், ஆழ் மனதில் அந்த வரி இருக்கும். ஆனால் திடீரென்று எங்கோ ஒரு நாள் ஒரு தருணத்தில் அந்த வரி அப்படி வந்து நிற்கும். வாழ்க்கை ஒரு தருணத்தில் திடீர்னு ஒரு கடவுள் வந்து தோன்றி நிற்கிற மாதிரி அந்த வரி வந்து நிற்கும். அப்போ தான் நீங்கள் அந்த வரியை சரியாக புரிந்து கொள்வீங்க. திருக்குறள் சார்ந்த ஈடுபாடு கொண்ட எல்லாருக்குமே தெரியும், ஒரு குறிப்பிட்ட தருணத்தில் திருக்குறள் ஒரு வரி நினைவுக்கு வரும்போது ஒரு அதிர்ச்சி ஏற்படும். எனக்கு அப்படி அதிர்ச்சி அடைந்த ஒரு தருணத்தை சொல்கிறேன். சோவியத் ரஷ்யா 1992 வீழ்ச்சி அடைகிறது. அதில் 86 முதல் சோவியத் ரஷ்யாவில் நடந்த ஒடுக்குமுறைகளும் அங்கு கொல்லப்பட்ட நிரபராதிகளுடைய வரலாறும் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலே மிகையில் புக்காரின் என்ற புகழ்பெற்ற சோவியத் தலைவர் எப்படி செய்யாத குற்றத்திற்காக செய்தேன் என்று சித்திரவதை செய்யப்பட்டு வாக்குமூலம் வாங்கப்பட்டார். அதன் பிறகு அவருக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கப்பட்டது, அவருடைய இளம் மனைவியை ஒன்றும் செய்ய மாட்டோம், குற்றத்தை நீ ஒத்துக்கொண்டால் போதும் என்று. அவர் ஒத்துக்கொண்டார். அவரை கொன்றார்கள். ஆனால் அவருடைய மனைவியை சைபீரியாவுக்கு சிறைக்கு அனுப்பிவிட்டார். அந்த பெண்மணி 50 ஆண்டுகளுக்கு மேலாக சைபீரியாவிலேயே கடும் குளிரிலே வாழ்ந்து நோயாளியாகி, ஆனால் தன் கணவன் தன்னிடம் சொல்லிவிட்டு சென்ற அந்த வாக்குமூலத்தை நினைவில் வைத்திருந்தார். அண்ணா மிக்கேலேவனா என்று அவங்க அம்மாவுக்கு பேர். 50 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் 1986 நீதிமன்றத்திலே மறுபடியும் தோன்றி தன் கணவர் தனக்கு சொன்ன வாக்குமூலத்தை திருப்பி ஒரே ஒரு வார்த்தை விடாமல் சொன்னார்.
அது ஒரு பெரிய நிகழ்வு. அது அதை ஒட்டி நான் பின்தொடரும் நிழலின் குரல் என்ற ஒரு நாவலை கூட எழுதியிருக்கிறேன். அதில் நான் கதைநாயகன் மிகேல் புகாரின் தான். 1935 புகாரின் கொல்லப்பட்டார். 85 50 ஆண்டுகளுக்கு பிறகு குற்ற விசாரணை திரும்பி நடந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார். அவர் நிரபராதி என்று அறிவிக்கப்பட்டார். காரணம் அந்த மனைவியிட வாக்குமூலம். அதை நான் படித்துட்டு கொண்டிருக்கும்போது சோவியத் ரஷ்யா வீழ்ச்சி அடையக்கூடிய செய்தி வருகிறது. அப்போது நான் கன்னியாகுமரியில் இருக்கிறேன், 92. கன்னியாகுமரியில் அதை கேட்கும்போது என்னோடய மனைவி இருந்தாங்க. அதை கேட்டேன், சோவியத் ரஷ்யா இல்லை, நோ மோர் சோவியத் ரஷ்யா அப்படின்னு தெரிந்து ஒரு மாதிரி ஒரு நம்புனஸ், ஒரு மறைத்த நிலை தான் இருக்குது. இன்றைக்குள்ள தலைமுறைக்கு தெரியாது. ஒரு காலத்தில் நாங்கள் உலகத்தின் பெரிய நாடுகளில் ஒன்றாக சோவியத் ரஷ்யா பார்த்து கொண்டிருந்தோம். ஒவ்வொரு நாளும் சோவியத் ரஷ்யா பற்றி பேச்சு அன்னைக்கு இருக்கும். சோவியத் நாடு, ஸ்புட்னிக் மாதிரியான பத்திரிகைகள் வீடு வீடாக வரும், எல்லாத்தையும் படிப்போம். அப்படி இருந்த ஒரு நாடு திடீர்னு இல்லாமல் ஆயிடுச்சு. இன்றைக்கி அமெரிக்கா எப்படி இருக்கோ அப்படி இருந்தது. அப்படி நடந்து கன்னியாகுமரிக்கு போகும்போது மண்டையில் ஒரு டக்குன்னு ஒரு அடி விழுந்த மாதிரி ஒரு குரல் ஞாபகம் வந்தது. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அற்றே செல்வத்தை தேய்க்கும் படை. அப்படி நின்றுட்டேன், ஒரு அதிர்ச்சி மாதிரி. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரற்று செல்வத்தை தேய்க்கும் படை. ஒரு செல்வத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் துயருற்று அல்லற்பட்டு அழுது விட்ட ஒரு கண்ணீர் அளவுக்கு அந்த செல்வத்தை அழிக்கக்கூடிய மாபெரும் ஆயுதம் எதுவுமே இல்லை. சோவியத் ரஷ்யாவை அமெரிக்காவுடைய அணுகுண்டுகள் அழிக்கலை, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அழித்தது. அப்போ அந்த திருக்குறள் புரிஞ்ச மாதிரி எப்போவுமே புரிஞ்சது கிடையாது. அப்படி பல திருக்குறள்கள் திருப்பு முனையாக புதிதாக தோன்றியிருக்கின்றன என் மனதில். பின்னாடி பின்தொடர் குறள் எழுதும்போது அந்த முகப்பில் இந்த திருக்குறளை எடுத்து கொடுத்துருந்தேன். இப்படி ஒரு வரி உங்களுக்குள்ள திறக்கிறதுக்கு பேர் தான் தியானம். இதை மூன்றையும் உங்களுக்கு அளிக்கிறதுக்கு பேர் தான் கல்வி. அந்த கல்வியை ஒரு மேடை பேச்சாளர் அளிக்க முடியாது. அந்த கல்வி ஆசிரியர் வகுப்பில் மட்டும்தான் அளிக்க முடியும். இந்த கல்வி வழியாக நீங்கள் கற்றுக்கொண்டால் மட்டும்தான் மரபிலக்கியங்களையும் மத இலக்கியங்களையும் உண்மையாகவே கற்றுக்கொள்ள முடியும். நாம் மனப்பாடமாக அன்றாடம் சொல்லக்கூடிய வரிகளை கூட சரியாக புரிந்து கொண்டிருக்க மாட்டோம். ரெண்டு காரணம். ஒன்று, அதை நாம் கவனிச்சிருக்க மாட்டோம். இன்னொன்று, அதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிற மெத்தடாலஜி நமக்கு தெரிஞ்சிருக்காது. கடைசியாக ஒன்று, அதுக்கு உரை எழுதுகிறேன், விளக்கம் எழுதுகிறேன்னு சொல்லி தங்களுக்கு தோன்றியதெல்லாம் அது மேலே எழுதி வச்சுருப்பாங்க. அது அக்கக்காக பிரித்து வச்சுருப்பாங்க. சம்மந்தம் இல்லாத மத கொள்கைகளுக்கெல்லாம் அதை இழுத்துட்டு போயிருப்பாங்க. இதை மூன்றும் சேர்ந்து நமக்கு அந்த வரியை புரியாமாக்கிடும். நம்ம வீட்டு விக்கிரகம் போல் நம்ம வீட்டு கோயில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சில மாதிரி ஒரு வரி இருக்கும், ஒரு பாடல் இருக்கும், நமக்கு தெரியாமல் இருக்கும். உதாரணமாக இந்த பாடல் பெரும்பாலானவருக்கு தெரிந்திருக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய் கதியாய் விதியாய், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை மறு வேகமாக சொல்லக்கூடிய இருக்காங்க. என்னோட நண்பர் ஒருவர் எழுதியிருந்தார், எங்கள் அப்பா இதை ரொம்ப விரும்பி சொல்லுவார். ஏன்ப்பா இதை சொல்கிறேன்னு கேட்டால், இதில் தான் ரூபாய் ரூபாய்னு காதில் விழுதுடா என்று சொன்னாராம். இது உண்மையில் அப்படி தம்பி தான் சொல்லியிருக்கார், ரூபாய் வருவங்க இதை சொன்னா அப்படி சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த பாடலில் பொருள் எடுப்பதற்கு ஒரு முறைமை இருக்கிறது. அந்த முறைமை என்னது, அது விரிவாக சொல்லலாம், ஆனால் சுருக்கமாக சொல்கிறேன். ஒன்று, சொற்பொருள் எடுத்தல். அந்த சொல் வந்து இந்த விவாத சூழலில் என்னென்ன அர்த்தங்களுக்கு போகுதுன்னு எடுக்கணும். ரெண்டு, அதை வந்து விக்கிரகம் ஆக்குதல்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு நாள் அதை உருவகமாக எடுத்துக்கொள்ளுதல், நேர அர்த்தத்தை எடுக்காமல் அதுக்கு என்ன உருவக அர்த்தம் எடுக்கிறதுன்னு பார்க்குறது. மூணாவதாக வைப்பு முறைன்னு எந்த வரிசையில் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்குறது, வைப்பு முறை. இந்த மூன்றையும் எடுத்துக்கிட்டு படித்தா தான் அந்த பாடலை சரியாக புரிந்து கொள்ள முடியும். இப்போது உருவாய் அருவாய், இறைவனை பற்றின பாடல், முருகனை பற்றின பாடல், உருவமாகவும் அருவமாகவும். அடுத்தது உளதாய் இலதாய், உள்ளதாகவும் இல்லாததாகவும். இது ரெண்டுமே ஒன்று தான். உருவாய் உளதாய், இலதாய் அருவாய். இது என்ன வேறுபாடு? உரு அறியப்படக்கூடியது, அரு அறியப்பட முடியாது, ஆனால் அங்கே இருக்கு. உளது என்பது இருக்கிறது, அறியப்படக்கூடியது. இல்லது என்பது இன்மை. அப்போ அந்த நுட்பமான வேறுபாடு அந்த ரெண்டு வரியில் இருக்குது. உள்ளதுக்கும் உருவுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது, அருவுக்கும் இலதுக்கும் பெரிய வேறுபாடு இருக்குது. அந்த வேறுபாடை ஒரு ஆசிரியர் சுட்டி காட்டு, இதை பார். அடுத்தது மறுவாய் மலராய், மணியாய் ஒளியாய். மறு என்றால் இங்கே மொட்டு அல்லது அரும்பு, மலர், மொட்டாகவும் மலராகவும், மறுவாய் மலராய். அடுத்த வரி மணியாய் ஒளியாய், வைரமாக வைரத்தின் ஒளியாக. இது ரெண்டுக்கு இடையில ஒரு பெரிய பொய்டிக் கனெக்ஷன் இருக்குது. அதாவது மொட்டு மலர்கிறது, ஒளிபட்டு வைரம் மலர்கிறது. வெவ்வேறு வகையான மலர்தல். மொட்டு தன்னை முழுமைப்படுத்திக் கொள்கிறது, வைரம் தனக்குள் பெருகுகிறது.
மொட்டினுடைய அடுத்த நிலை மலர்தல். வைரம் வெளியிருந்து ஒளியை வாங்கி ஒளிர்கிறது. இது உருவகமாக இறை நிகழ்வதை சொல்கிறது. மேலே இந்த வரியோடு தொடர்புறுத்த வேண்டும். அதாவது உளதாய் இலதாய் என்பதுதான் மறுவாய் மலராய், உருவாய் அருவாய் என்பதுதான் மணியாய் ஒளியாய். இதுக்குள்ளே உள்ள கனெக்ஷன்ஸ் எல்லாமே நான் இந்த உரையில் சொல்ல முடியாது, ஆனால் யோசித்து பாருங்கள் அது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு. அடுத்தது கருவாய் உயிராய். அதுக்கு சில உரைகள் எல்லாம் பயங்கர தத்துவார்த்தெல்லாம் கொடுக்குது. சிம்பிளானது, கருவுக்குள் நுழையக்கூடிய பார்த்திவ பரமாணு என்று சொல்லக்கூடிய மைக்ரோ ட்ராப் ஆஃப் லைஃப்பை தான் இங்கே கருன்னு சொல்கிறாங்க. கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இல்லை. இந்திய ஆயுர்வேத முறைப்படி ஒரு அணு தான் குழந்தையாக மாறுது. அந்த அணு தான் கரு. அதுதான் கருவாய் உயிராய் உயிராக மாறுகிறது. ஒரு கரு எப்படி உயிராக மாறுது? அதாவது கரு என்பது இங்கே ஒரு ஐடியா, அதுதான் ரொம்ப முக்கியம். கரு என்பது கர்ப்ப குழந்தையில ஐடியா. இப்போது ஒரு கருவில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த உடலாக உயிராக அது மாறுவதற்கு முன்னாடி it was an idea. அந்த ஐடியா தான் வந்து அந்த ஒரு கான்செப்ட் தான் பின்னாடி அதற்கு உடலை உயிரை எடுத்து உயிராக மாறுது. அதுதான் கருவாய் உயிராய். முதல் வரியோட கனெக்ட் பண்ணும். உருவாய் அருவாய். அதோட இணைத்து பார்த்தீங்கன்னா வைரத்தும் ஒளியோட எல்லாம் இணைத்து பார்த்தீங்கன்னா கருவாய் உயிராய். அடுத்தது கதியாய் விதியாய். இதற்கு மரபில் தாந்திரிகத்திலலாம் என்ன அர்த்தத்தை தான் கொடுக்கணும், உங்களுக்கு என்ன தோன்றதில்லை. இங்கே கதி என்பது விசையை குறிக்குது, செயல் நடக்கக்கூடிய விதத்தை குறிக்குது. துரித கதின்னு எல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த பிரபஞ்சம் இயங்கக்கூடிய கதி, பிரபஞ்சத்துடைய இயக்க வேகம், அதை குறிக்குது கதி. விதி என்பது அதனுடைய நெறியை குறிக்குது. The momentum and its rule, அதான் கதியாய் விதியாய். இந்த பிரபஞ்ச பேரியக்கமாகவும் அதனுடைய அடிப்படை ரூலாகவும் இருக்கக்கூடியவன். அடுத்து இவ்வளவாக இருக்கக்கூடிய நீ எனக்கு குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அதுதான் அந்த பாட்டு. இது 4 வரி தான். ஆனால் ஒரு ஆசிரியரிடம் வந்து முறையாக சொல் எண்ணி அதை கற்றுக்கொண்டால் அந்த பாட்டு அளிக்கக்கூடிய அர்த்தமே வேறு. அது இந்திய மரபில் சகுண பிரம்மம் நிர்குண பிரம்மம் என்று இருக்கு. அனைத்து குணங்களும் கொண்ட அனைத்து வகையிலும் அறிவாக மாறி நின்றிருக்கக்கூடிய, பிரபஞ்சமாக மாறி நின்றிருக்கக்கூடிய இறைவன் பரம்பொருள் பிரம்மம் தான் சகுண பிரம்மம், சகுண பிரம்மம். இது எதுவுமே ஆகாது, அறிதலுக்கும் அப்பால் இருக்கக்கூடிய ஒன்று அது நிர்குண பிரம்மம். இது இரண்டையுமே ஒரே பாடலில் சொல்லி, அது ரெண்டுமே முருகன் தான் சொல்லக்கூடிய பாட்டு இது. ஆனால் அப்படி ஒரு வர்ணனை மட்டும் இல்லை, போக இல்லை, அது எப்படி என்பதுக்கு அவர் ஒரு ஒன்றை ஒன்று இணைத்து ஒரு ஒரு தொடுப்பை உருவாக்குகிறார். ஒரு தேர்ந்த பொற்கொல்லர் கிடுக்கியால் ஒவ்வொரு அணுவாக எடுத்து வைத்து ஒரு நகை உருவாக்குவது போல என்று தோன்றும். ஆனால் இது ஒரே வேகத்தில் எழுதியிருப்பார். ஏன்னா கவிஞன் அப்படித்தான், அவனுக்குள்ளே அது வெளியே வரும், அவ்வளோதான். இப்போ இந்த வரியை நீங்கள் முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா, உருவாய் அருவாய் என்பதுதான் கவிதை. அது எப்படிலாங்கிறது அடுத்த வரிகள். கதியாய் விதியாய் வரைக்கும் அந்த உரு அருவாகக்கூடிய வெவ்வேறு படிநிலைகளை சொல்லிட்டே வர்றார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய், அது ரெண்டும் தான் டிஃபனிஷன். அடுத்தது உவமை, மலராய் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய மொட்டாக, ஒளியாக அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வைரமாக, உயிராக அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய கருத்து நிலையாக, இங்கு இருக்கக்கூடிய அனைத்து தர்மங்களாகவும் அந்த தர்மங்கள் நிகழக்கூடிய நிகழ்வுகளாகவும் இருக்கக்கூடியவன். இப்போ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ஃபினாமினல் ட்ரூத்தை காட்டுது, ஒவ்வொரு உண்மையை காட்டுது. இறை என்பது எவ்வகை வகையில் இந்த பிரபஞ்சத்தை திகழுது என்பது தான் இந்த பாடல் சொல்லுது. ஒரு பாடலை புரிந்து கொள்வதற்கு இவ்வளவு பெரிய கூர் நோக்கு, அதற்கான ஒரு மெத்தடாலஜி தேவைப்படுகிறது. அதை கற்பதற்கான அமைப்போ வகுப்போ இன்றும் இல்லை. அதை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியிலே தான் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம்.